ஹாய்ங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி. ஸோ பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சுமே இன்னுமே என்னால் வீடியோஸ் போட முடியல. எடிட் பண்ணி வச்சுருக்கேன், பட் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறதுக்கு டைமே இல்லை. ஸோ இப்போ வாங்க ஃபஸ்ட்டு வீடியோ மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கலாம். பூசணிக்காய் பொங்கலை நம்ம பூசணிக்காய் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை வச்சு நிறைய பேர் பொரியல் டிஃப்ரெண்ட்டாலாம் செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் கூட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஸோ பூசணிக்காவை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த தோலை வந்து எடுத்துருவாங்க. பட் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. எடுக்காமல் போடுங்க, அப்போ தான் அது வந்து வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அதோட சீடை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா காய வச்சு வச்சுருங்க. ஸோ அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2-3 டேஸில் நல்லா காஞ்சிரும். ஈஸியாக பம்கின் சீட்ஸ் வந்து கிடச்சிரும். ஸோ நம்ம கடையில் போய் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்புலாம் சேர்த்திட்டு ஒரு 4-5 பல் பூண்டை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் இருந்தால் சேர்த்திக்கோங்க. ஸோ என்கிட்ட பழுத்த பச்சை மிளகாய் இருந்தனால நான் அதை சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கட்டும். பூசணிக்காய் வந்து சாம்பார் வச்சா ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம டிஃபன் சாம்பார்லாம் செய்யும்போது அதில் வந்து மேக்ஸிமம் பூசணிக்காய் தான் சேர்த்திருப்பாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு மாதிரி லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் நாட்டு பூசணிக்காயெலாம் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம ஹைப்ரிட் பூசணிக்காயெலாம் சாப்பிடும்போது அதில் வந்து அவ்வளோக்கா இனிப்பு இருக்காது. ஆனால் நாட்டு பூசணிக்காயில் நல்லாவே இனிப்பு தெரியும். ஸோ நீங்கள் எடுக்கும்போது அது நாட்டு பூசணிக்காவா ஹைப்ரிட் பூசணிக்காவான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காவை உள்ளே சேர்த்திடலாம். பூசணிக்காய் பூசணிக்கான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரியான காய் சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியாவில் வந்து இதை வந்து அரசாணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து நம்ம வெங்காயத்துக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த பூசணிக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ கையில் ஃபோன் வச்சுட்டு நல்லா கிளற முடியல, நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு வந்து பொரியல் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து லைட்டாக இப்படி கையில் தொளிச்சிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கூட்டு மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ அப்போ தான் அது வந்து நல்லா கூட்டு மாதிரி இருக்கும். நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். போட்டு நான் வந்து ஒரு அரை டம்ளர் விட கொஞ்சம் அதிகமாக, ஒரு சின்ன கிளாஸில் அரை டம்ளர் விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கேன். அந்த பூசணிக்காயெலாம் நல்லா வெந்து வரும். அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த ஊற்றின தண்ணி இன்னும் அப்படியே இருக்குது. இந்த காயெல்லாம் வெந்து நல்லா அப்படியே திக்னஸ் ஆகும்போது அந்த கூட்டு மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ இது வேகிற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் துருவிட்டு வந்துடலாம். நிறைய பேர் தேங்காய் வந்து அரைச்சி போடலான்னு சொல்லுவாங்க. அரைக்கக்கூடாது, கண்டிப்பாக துருவி தான் போடணும். இப்போ பாருங்கள், பூசணிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருந்தது அப்படின்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லாவே வெந்திருக்கு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த தேங்காவோட அந்த வாசனை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு கிண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா சுத்தமாக போயிடும். ஸோ நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக கம கமன்னு பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பொரியல் வேணும்னா தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சுக்கோங்க. கூட்டு மாதிரி வேணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கேன். பார்த்திங்களா, அது நல்லா அப்படியே திக்னஸாக இருக்குது. இது அப்படியே சூடான சாதத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வேறு எந்த சைடிஷுமே தேவையில்லை, இதுவே ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பொங்கல் முடிஞ்சு வச்சுருக்க பூசணிக்காய் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? உடனே இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு இதில் இருக்கிற மாதிரியே செய்யுங்க. சூப்பரான பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.